அவருக்கு டீ நான் போடவே மாட்டேனே. அவரு சரக்கு அடிக்கிறவர்கிட்ட போய் டீயை வச்சு கொடுக்க சொன்னா எப்படி குடிப்பாரு? ஏன்னா இப்பதானே நான் உடம்பு நல்லாச்சு, ஏன்னா அப்படி பண்ற?
மறுபடியும் உடம்பு சரியில்லை, திரும்ப வச்சு வலி எடுத்துட்டு போயிருது. அப்புறம் என்ன தண்ணி எடுத்து தண்ணி நிறுத்தி விட்டேன்.
என்ன மறுபடியும் குடிக்கிறீங்களா? எங்க ஒயின் ஷாப் இதே தானே நான் பாக்குறப்பெல்லாம் சொல்றேன். ஆனா நிறைய பேர் பார்த்தா ஒயின் ஷாப்ல தான் இருக்கீங்கன்றாங்க. என்ன சிஸ்டர்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லா சிஸ்டரும் என் அண்ணன் பொண்டாட்டியெல்லாம் நல்லா இருக்காங்களா?
நான் போய் போய் 4 மாதம் ஆகி போச்சு. 4 மாதம் ஆகி போச்சு.
ஒரு பொண்டாட்டியா ரெண்டு பொண்டாட்டியா?
தீபாவளிக்கு போய் சண்டை பண்ணிட்டு வந்துட்டார்.
நாலு சொன்ன மாதிரி.
தீபாவளிக்கு பார்த்துட்டு வந்துட்டார். சரி வந்துட்டார், போயிட்டு வந்துட்டார்.
ஈரோட்லையா? ஏன்?
கொஞ்சம் குறு மாதிரி பண்ணிட்டு தான் விட்டுட்டு நம்ம வந்துட்டேன்.
ஐயோ, இருக்க மாட்டியே விட்டுட்டு.
என்ன கரண்ட் போயிடுச்சா?
என்ன பண்ணுறது நான்? ஏப்பா, ஒரு பொண்டாட்டி இப்போ நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறீங்க.
ஆ.
ஒரு கால்சின் எடுத்து போகலாம், தோடு மூத்தி எடுத்து போகலாம். பொண்டாட்டியே வேறு என்ன செய்ய? சாப்பாடு சொல்லி பிள்ளைக்கு வந்து நானே கட்டுக்கிறேன் போகிறேன். இங்கேருந்து பண்ணிட்டு இருக்கிறேன். மாதம் வருஷம் 30,000. அதுக்கு ஒரு சீரம் கூட வந்து அப்புறம் இங்கேருந்து வாங்கிட்டு போய் போட்டு வந்துடுறேன். உனக்கு என்ன செய்யணும்? நீ சம்பாதிக்கிற ஒரு காய்கறி வாங்கி குழம்பு வைப்பீங்க. நீ 2 வாரம் வாரம் நான் செலவு. அன்றைக்கி தீவிரம் சாப்பிட்டு சனிக்கிழமை பக்கத்து பேசிட்டு இருக்கிறோம். எனக்குன்னு என்ன பண்ணிட்டு கேட்டால் மனுஷங்க எப்படி திரும்பி பண்ணி எனக்குன்னு என்ன பண்ணிட்டுன்னு கேட்டால் வேறு என்ன ஆகுது? என் சொத்து இந்த 2 கோடிக்கு அது அந்த ஒன்று மேலே பண்ணி அது வீணாக இருந்து போச்சு.
அவ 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 அழுத்திட்டு போயிட்டா.
இல்லை ஏன் 2 கோடி சொத்து என் மேலே இருந்திருக்கும். உங்கள் ஒன்றை மேத்த உங்கள் பெரிய பண்ண மாதிரி எனக்கு என்ன பண்ணிடுவாங்க? சொத்து கரையும் பண்ணி மறுபடியும் வளர்ந்து அங்கே போய் இருந்துக்கிட்டேன். மறுக்க அந்த சொத்தை வாங்கிட்டு அவன் மேலே கரையும் பண்ணிக்கிட்டேன். ஏன் 2 கோடி சொத்து என் மேலே இருந்திருக்கும்ல? அது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி போகல. எனக்கு முன்னால தான் 2 கோடி சொத்தும் போச்சு.
அப்பயும் நீ ஐடியா எல்லாம் பண்ணிக்கிட்டு
ம். அப்போ என் காய்ச்சலப்பா அவன் ரெண்டு செலவெல்லாம் போட்டு பண்ணிக்கிட்டா அப்போ அப்புறம் தான் வந்தா அப்படி.
அதைத்தான்.
அவன் எடப்பாடி ரவி எல்லாம் மேலே பேசி கொண்டு கரையும் பண்ணணும். அது 1.5 லட்ச ரூபா பணம் தரணும்.
இப்ப எத்தனை பொண்டாட்டி நான் சோத்துக்கு வழி இல்லாம இப்ப நீ ஆக்கி சோறு தின்னுக்கிட்டு இருக்க.
அப்படிதான் பண்ணி என்ன பண்ண தொலைறது. அவன் போகிற 20 சுட்டிக்கிறாங்க.
அது அந்த விஷம் தான் போய் போய் குடிச்சு போடுறாரு ஆட்டங்குது.
அப்புறம்
ஒரு மனுஷன் ஒரு அளவுக்கு மேல என்ன பண்ண முடியும்? நீங்களாச்சும் குடிக்கிறீங்க, நாங்க பொம்பளை எல்லாம் என்ன பண்றது? எங்களுக்கு தான் 1000 கஷ்டம் இருக்கு.
ஒரு கவுண்டர் வாங்கி வந்து கொடுத்துட்டான்.
ஃப்ரீயா வாங்கி கொடுத்தா குடிச்சிட வேண்டியதான். ஜிங்கினி மங்கினி ஜிங்கினி மணி சிரிச்சு புட்டா நெஞ்சுல ஆணி, ஏன் வெக்கத்துக்கு பக்கத்தில போ. எங்க நாத்தனா பாருங்க, கரண்ட் இருக்கா இல்லையா?
கரண்ட் இல்லை. ம்.
ஏன் எப்படி பட்டு சேலை கட்டிட்டு மேடம் பாருங்க, கால் செயினை பாருங்க.
தெரியலையா?
யாருட்டு காட்டிட்டு இருக்கிற பெரிய பொம்பளை என்ன விட போறாங்க?
வீடியோ கால் இது லைவ் போட்டிருக்கேன்.
என்னடா எவனோ ஒருத்தன் பேசுறேன்.
சேலை நல்லா இருக்கா? இது என் புடவை. ரஜினி படையப்பாவில் சொன்ன மாதிரி. படையப்பாவா அண்ணா? என்னது இது?
ஒரு வழி தனி வழி.
என் நாத்துனாதேன். ஏன் நான் வாங்கின வளைய போட்டியா இல்லையா?
நான் அது நாளைக்கு போட்டுக்குவேன்.
பாருங்க, நான் நேற்று கடையில் எனக்கு வாங்கிட்டு சரிங்களா, அந்த கண்ணாடி வளையல் எனக்கு வாங்கிட்டு எங்கள் நாத்தனாவுக்கு அரை டஜன் வாங்கிட்டு வந்தேன். அது ஏன் வளவிய போடல.
அது அரை டசன் ஒரு டசனா?
ஒரு டஜன், ஒரு டஜன்.
அதான் அரை டசனுங்கிற. சரி தூரம் போடான் உன் மேலே எல்லாம்
என்னடா என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி படுத்துட்டு இருக்கீங்க? ஏம்மா கருடா இங்க வா.
அந்த சூத்துல வர வர கூடிய.
ஐயோ இங்க இருந்து ஆளை குடிச்சிருச்சுக்கா.
எனக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லை. கூப்பிட்டா என்ன பேசி பேசி ஓட சாமி, ஓட சாமி.
இது போய் இப்ப கறி வேணும் தான் இப்ப எல்லாம் எந்திரிச்சிருவாங்க. இந்தா இந்த குடிமா, பாலை குடி. ஏன் சாமி என்ன செய்யுது? ஆஸ்பத்திரி போமா, பாலை குடிங்க.
அது வகுத்துல ஜீரணம் ஆகாம இருக்கும். நீ விடு விடு.
ஜீரணம் ஆகாததுக்கு தான் மருந்து வாங்கி வச்சிருக்கேன்ல, கொண்டா ஒன்று ஊற்றி விடுவோம்.
ஊத்து எங்க வச்சுக்கிட்டேன்?
அதுதான் தான் இந்த மருந்து வச்சிருக்கேன் பாரு.
அதான் அதுக்கு தான் வவுறு பெருசா இருந்தாலும் அது தள்ள முடியல மூச்சு.
ஏன் சாமி இங்கே வா, இங்கே வா.
கொஞ்சம் குறைய கொஞ்சம்
மருந்துன்னா ஓடுது பாரு, மருந்துன்னா ஓடுது.
கொஞ்சம் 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 குறைய
அந்த ஸ்டாண்டர்டு ஸ்டாண்டர்டு. ஏய் நீ அவனை ஏன்டா உம்பளுக்குற?
கொஞ்சம் குறைய இருந்துச்சுன்னா என்ன பேச்சு பேச்சு தெரியுமா? அது பாட்டுக்கு பேச்சுது, என்ன கண்டபடி பேச்சுது. அப்புறம் அது தெரிஞ்சுக்கிட்டு போய் பிஸ்கெட்டு அது இதுன்னு கம்முன்னு.
கொண்டா.
ஆனால் நான் மட்டும் அந்தாண்ட இந்தாண்ட போகிறது இல்லை, கத்தும்.
எப்ப நைட்டு சாப்பிட்டுச்சா?
நான் நீ வரகிறத நான் சாப்பாடு பாலெல்லாம் வச்சுட்டு அப்புறமேட்டு போய்
ஆ இங்கே பாரு, இதுல வந்து இந்த ரெண்டு மருந்துலையும் டாக்டர்கிட்ட தான் வாங்கிட்டு வந்தேன். சாப்பிடாம காட்டுறேன். இங்க வா, இங்க வா, அதான் உனக்கு தெரியும். கழுவிட்டு வா.
மூணு சுட்டா
இல்லை நீ கழுவிட்டு வா, நான் சொல்றேன். சும்மா கழுவிட்டு வா, உள்ளதானே வச்சிருக்கேன். என்னம்மா பண்ணுது? ஏ ராமு, பட்டுமாவுக்கு என்ன பண்ணுது?
இந்த என்ன மூஞ்செல்லாம் சொந்த மாதிரி ஆகி போச்சு.
இங்க பாரு, இந்த இடத்துல இப்படி இருக்கும். இப்படி பிடிச்சி அமுக்கி இப்படி எடுத்தீங்கன்னா இந்த அறது வருது பாத்தியா?
தெரியுமா? அதை இதுக்கு ஊத்துன தெரியலையா?
ஓய்
காலையில காசு 500 ரூபா கொடுத்து வாங்கிக்கோ.
இதுல அற எவ்வளவோ காசு கொடுத்தாங்க
எங்கே கொடுத்துருங்க?
தெரியல.
அங்கே அங்கே எடுத்து கொடுக்குறது தானே.
அவர் கொடுக்குறது ஒன்றரை தான் எடுத்துட்டு. இந்தா இங்க பாரு, இதுல அறது.
நவுரா சொல்லி என்னை பிடிச்சி கட்டிட்டு போயிடுறாங்க.
என்னம்மா பண்ணுது? பசிக்க மாட்டேங்குதா? ஆ சாப்பிடு, கொஞ்சோண்டு குடி. முதல்ல ஒழுங்கா குடிக்கல. ஆ அவ்வளோதான், இனிமேல் பசிக்கும். பட்டுக்கு பசிக்கும். கருடன் கருடன். இவன் யார் தெரியுதுங்களா? நம்ம ராமு கால் அடிபட்டு இருந்தான் பாருங்க, அவன். இவனை வந்து நாங்கள் அடாப்ஷன் கொடுக்கல, நானே வளர்த்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இவன் வந்து அழகு பிள்ளை, அழகு பிள்ளை, நல்ல அறிவு இவன். அதோட கொஞ்சம் வீக்காக வேற இருக்கானா, யார்கிட்டையும் கொடுக்க வேணான்ட்டு குட்டி பப்பியை கொடுத்தாச்சு. இது மட்டும் இப்போ என்னன்னா, எல்லா குட்டிகளும் நம்ம வீட்டுக்கிட்டே வளைச்சு வளைச்சு சொந்தக்காரங்களே கேட்குறாங்க எல்லாம். இன்னைக்கு ஒரு ஈரோட்ல இருந்து ஒரு சிஸ்டர் வந்து 4 பப்பியை
இதோட 1000 ம்.
500 ரூபா கேட்டுச்சு. தெரில, எனக்கு தெரியாது, நீ கொண்டு போய் கொடு, எனக்குலாம் ஆளை விடுங்கப்பா.
இல்லை, ஃபோன் பண்ணு.
எவ்வளோன்னு கேளுங்கிறது.
நீ ஃபோன் பண்ணு.
போனு நான் லைவ் போட்டிருக்கேன், நான் பண்ண முடியாது.
500ன்னு சொன்ன மாதிரி தான் இருக்குது.
எவ்வளவு? காலையில 500 ரூபா கொடுத்தியா? 500 ரூபா. ஓ என்ன ஆளுதீங்க. இந்தா இதை ஒரு அலச அலசிட்டு வை, இனிமே சாப்பிடும்.
இங்கே கேட்குற
அதுக்கு ஜீரணம் ஆகலை.
அத்தை நிறைய கொடுக்கக்கூடாது சசி, நிறைய கொடுக்கக்கூடாது.
ஆமா,
இந்த மாட்டு டாக்டர் வர்றாருல, இங்கேருந்து மாட்டு டாக்டர் வர்றாருல, அவர் சொன்னார்.
சாயங்காலம் கறி வாங்கிட்டு வந்து போட்டா சரியாயிரும். சரி அரிசி ஊற வை நீ. ஆ எங்க வர்றாரு?
இங்கே இப்போ டெய்லியும் போவார். ஒரு நாள் வண்டி நிறுத்தினாரா, இதுங்கெல்லாம் போய் பிடிச்சிக்கிடுச்சு.
மா டாக்டர்னா அவர் அங்கே இருக்காரு தானே கச்சப்புள்ளியில.
தெரியல யாருன்னு. அவர் இதுங்கெல்லாம் போய் பிடிச்சிக்கிடுச்சு.
அதனால தான் குடிச்சு போடுறதாக்குது. ஒரு இந்த
அப்புறம் இங்கே வந்தா
ஆஹா இரு வரேன்.
இவளுக்கு சம்பாரிச்சு போட்டு நாக்கறி என்ன போட்டோம்னு கேட்குறாங்க.
எல்லாமே
கடைசியாக வந்து நம்ம அப்படி வராது. அதை நினைச்சு நினைச்சு பார்த்து குடிச்சு போடுறாங்க. வேற எதுவும் இல்லை. சம்பாரிச்சு போட்டு நம்மளுக்கு என்ன பண்ணாரு ஒரு கேள்வி கேட்டு போடுறாங்கல்ல.
ம்.
நான் எத்தனை லட்சத்தை பார்த்து எத்தனை கோடி பணம் சம்பாரிச்செல்லாம் பண்ண போறாம.
இதெல்லாம் இதாக போயிடும்.
ஒரு தொட்டு
என்னது?
அதெல்லாம் எவனுக்கும் எவனும் வந்து பார்க்க மாட்டான்.
கும்பிட்டு வைனே, அப்பதான் காசு அடுத்தடுத்து வரும். இப்படி கண்ணுல ஒத்திக்க. ஆமா, எப்ப காசு வாங்கினா கண்ணுல ஒத்திக்கணும்.
இதெல்லாம் யாரும் வந்து பார்க்க மாட்டான்.
நான் வெக்கத்துக்கு பக்கத்துல போகாதவ.
நாங்கள் ரெண்டு பேரும் பிச்சைக்கார நகையை போட்டுக்கிட்டாலாம் சின்ன பிள்ளையாட்டம் முதல் கழட்டி ஏறி அப்படின்னு பேசுகிறோம்.
அது நல்லாவே இல்லை.
ஆமாம்,
நீ அப்படி கேட்டிருந்தா கூட நான் அங்கே வீட்டில இருந்து கூட எடுத்து வந்திருப்பேன்.
அதான்
அதெல்லாம் நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். நான்லாம் அதுதான் எங்கேயுமே போடுறதே இல்லை. இதெல்லாம் சிம்பிளாக இப்படியே போயிட்டு வந்துடுவேன் நான்.
அதையும் நான் போடவே மாட்டேன். ஆனால் கருவேப்பிலை பிள்ளை கூட கொடுத்து போட்டு பார்த்துட்டு கழட்டி விட்டுமே.
ஆ என்ன இப்போ லைட்டு ஆஃப் பண்ணிட்டியா?
அது இந்த பிள்ளை நீ வர இல்லையா, அங்கே ஆஃப் பண்ணி விட்டாங்களா இல்லையா? கரண்ட் இல்லையா? நடராஜ பைக்கில் கரண்ட் இல்லையா?
நீ சுவிட்சை தான் ஆஃப் பண்ணியிருப்ப.
இங்கெல்லாம் எங்கேயுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணல. சுவிட்ச் அதுக்கு போய் ஆஃப் பண்ணுறோம்.
ம்.
இது ராஜா, கரண்ட் ஆஃப் பண்ணிருக்கான் பாரு. கரண்ட் இல்ல.
ரேடியோ போடுதாமண்ணா? ரேடியோ போடுதான். எங்க ரேடியோ போடுது?
தெரியலையே. ஏதாவது கல்யாண வீடா இருக்கும். ஹாய் வணக்கம் வாங்க.
காசு வாங்கிட்டானா?
பிஜிஜி டிவி வணக்கம். நான் பிஜிஜி வணக்கம்.
காசு வாங்கிட்டானா?
அந்த ஆளுக்கு தான். அது கொடுக்கலன்னா தண்ணிக்கு விழு. ஏய் டா, போ. நீ நல்லா குடிப்படி.
கரடுன்னு போடு சாமி. கொரடு அங்க என்ன பத்தியா உன் வேலையை காட்டுற? இங்க பாருடி.
வா.
பாத்தியா?
எங்க சேரே காணா?
அதே நாய் சுத்துற.
அங்க ரெண்டு தான் இருக்கு. இன்னொன்னு இங்க.
எங்க நாய் சுத்த, அதுக்கு சோடி ஆகிட்டு இருக்குது. அதான் கவனம் இருந்துக்கிறாங்க இப்போ. கரடுன்னு நீ கரடுதுங்களா என்னன்னு தெரியல, அவனுக்கு உடம்பு சரியில்லை. கரடுன்னு
எப்ப சாப்பிட்டேன்?
சாயந்தரம் சாப்பிட்டான். நான் இருக்கும் முதல்ல நல்லா சாப்பிட்டாமா. காலையில் எதாவது கொடுத்தியா?
வணக்கம் பிஜிஜி. இல்ல நான் வந்து பிஸ்கட் போட்டே சாப்பிடல. இல்ல அது ஏதாவது ஜீரணம் ஆகலைன்னா கூட அந்த அந்த மருந்து ஊத்துனா கொஞ்ச நேரத்துல சாப்பிடும். அன்னைக்கு அந்த மருந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் படுத்திருந்து சாப்பிட்டுச்சு.
ஏன் வெளியே போ, வெளியே போ, போடா.
திரிசா
திரிஷா இந்த சொரியா உள்ளாரையே போய் ஆய கொலாயே நக்கிட்டு இருக்கிறான்.
திரிசா லைவ் போட்டிருக்கேன் கெட்டா ஆயா கிட்ட பழகிக்கிட்டேன் அப்படியே.
அப்படியே பழகிட்டான். அப்பங்க இப்போ உள்ள இருக்குது என்னன்னு தெரியல.
சாரி நல்லா இருக்கா? இது வந்து இங்கு ப்ளூ பார்டர். ஆக்சுவலா நான் இந்த கலர் தான் பிளவுஸ் வரும்னு நினைச்சேன். அது பார்த்தா முந்திக்கு வந்துருச்சு. பிளவுஸே வரல. சொல்லியிருந்தா பிள்ளைனா இந்த டெய்லர் பிள்ளை நான் வேற பிளவுஸ் எடுத்து கொடுத்துருப்பேன். இப்ப பிளவுஸை வெட்டி சேலை ஃப்ளீட்டுக்கு பத்தலை.
இந்த உள்ள கொஞ்சம் என்னமா துணி வச்சு தப்பி அப்படி தையி.
இல்லை இப்போ இனி அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த சாரியை கொண்டு போய் நான் 1 மீட்டர் துணி எடுத்து இதில் ஜாயின் பண்ணணும். நான் இப்படி ரன்னிங் பிளவுஸ் போடவே மாட்டேன். இந்த கான்ட்ராஸ்ட் கலர் தான் போடுவேன் பிளவுஸு. நீ தெரியாம தச்சிருச்சு. சரி, இது நான் ரொம்ப ஆசைப்பட்டு பிடிச்ச கலர் என்ன தெரியுமா? இந்த கலர்ல வந்து பிளவுஸ் போடணும்னு நினைச்சேன்.
ம்.
அந்த கூமுட்டை கேட்காம தச்சிருச்சு அந்த பிள்ளை. ம். ஏமா கருடா ஐயோ!
சரி, நான்
ஐயோ சாமி.
கரடுனே கரடுனு இந்தா.
கருடா கருடா உன் காதலை சொல்லிவிடு. இவனை பார்த்து அந்த பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது. திருடா திருடா என் இதயத்தை திருப்பி கொடு.
இங்க வாடா, உனி இருக்குது எடுக்கிறேன். டேய் கரடுனே
கருடு.
கம்முன்னு நீ ஏதாச்சும் எங்கேயாச்சும் போயிரு.
கல்யாணத்துக்கு போனோம். அங்க என்னக்கா சாப்பாடு? என்னது? பொங்கல், வெஜிடபிள் பொங்கல். இல்ல இல்ல, என்ன சொல்றது? வெண்பொங்கல், வெஜிடபிள் சாப்பாடு, ஒரு இட்லி, ஒரு உளுந்த வடை, கொஞ்சோன்னு அசோகா அல்வா, அப்புறம் என்னது தயிர் ஆனியனு, அப்புறம் சாம்பார், அப்புறம் தேங்காய் சட்னி.
வெண்பொங்கல், இட்லி ஒன்று, தயிர் வடை, இந்த தயிர் தயிர், அப்புறம் அவ்வளோதான்.
இத்தனை ஐட்டம் போட்டாங்க.
ம்.
தின்னுட்டு வந்து இப்போ ஒரு டம்ளர் ஹார்லிக்ஸும் குடிச்சாச்சு.
தின்னுட்டு வந்து அங்கே போனதில்ல.
ஆமா, வயித்த வேற அலசிருச்சு. வந்தோன்னே வயித்த அலசி போயிட்டு வந்தாச்சு பாத்ரூமுக்கும்.
ஜீரணமாக இன்னும் பால் ஊற்ற பசியாக இருந்துச்சு, அதே கூப்பிட்டு எனக்கு கேட்கும்.
ஆ. இல்ல அதுதான் அதுக்கு சீரணம் ஆகல.
ஐயோ இப்போ நல்லா
சல்கா ஹாய் மேம், ஹாய்.
கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கிட்டோம்.
பாக்குறது பாரு. என்னம்மா பண்ணுது?
இந்தாடா, அதுக்கு தான் நைட்டு அதோட போடாதன்னு.
நைட் எங்க அவனை புடிச்சு தானே எடுத்துட்டு போக சொன்னேன்.
சரி போகணுன்னா தனியாக தான் படுக்குச்சு.
அதோட போட்டா அதுக்கு தான் முடியாம வரும்.
ஆ
இதுக்கு தான் உடம்பு சரியில்லை.
சரி தூங்கிட்டோம். சரிடா வாடி ஓடு சாமி. இப்பெல்லாம் நான் வந்து அங்கேருந்து காட்டுலேருந்து வந்து வாட்டி நான் கம்முன்னு இது கண்டுக்காமல் உக்காந்துட்டுன்னு வச்சுக்கோ, சும்மா வல்லு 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 வல்லுன்னு குலைக்குதான். அந்த அது குலைக்குது, அப்படி குலைக்கும்.
சுத்திட்டு படுக்குது.
ஏய் சுடுது.
இல்ல அதுக்கு அப்படி இருக்கு, படுக்கட்டு விடு. அதுக்கு அப்படி கேக்குது சுகமா.
இது ஒரு பழக்கம் பழிச்சு.
ஹாய், வணக்கம். வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் கமாண்டே போட மாட்டேங்கிறீங்கள்? வர்றீங்கள், யார் வர்றீங்கன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் இங்க ஊருக்கு வந்தேன். ஒரு கல்யாணம். கல்யாணத்துக்கு வந்துட்டு இருக்கிறேன். ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும். உடலாலும் உயிர் உறவாலும் பிரியாத வர வேண்டும். எனையாளும் எஜமானே துணையால வர வேண்டும். எனையாளும் எஜமானே துணையால வர வேண்டும். ஆ. சரி தூங்கலாம். கரண்ட் இல்ல, தூங்கலான்னு தான் பார்த்தேன் கொஞ்ச நேரம். நைட்டு லேட் ஆகி போச்சு. இங்கே வரையில 1 மணி.
நான் தூங்கல 3 மணி.
அதுக்கப்புறம் போய் கல்யாண வீட்டில் சாப்பாடு எடுத்தாந்து நாங்கள் சாப்பிடவும் இல்லை, வந்துட்டோம் அப்படியே இங்கே. வந்ததுக்கப்புறம் எங்கள் நாத்தனா போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு தூங்கையில 2 மணி.
சாப்பாடு காலையில
அப்புறம் காலையில கல்யாணம் வந்து 4 மணிக்கே தாலி கட்டு பிரம்ம முகூர்த்தத்துல. நாங்க லேட்டா தான் போனோம். மண்டபத்துக்கு தான் போனோம். அப்புறம் எந்திரிச்சு 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எல்லாம் குளிச்சு அப்படி இப்படின்னு ரெடியாகி கார் எடுக்கும்போது 9 மணி ஆயிடுச்சு. அப்புறம் போனோம். இங்கே பக்கம் தான் எடப்பாடி. எங்களுக்கு எடப்பாடிக்கு பக்கம் ஒரு 15 கிலோமீட்டர் வரும். போயிட்டு அட எடப்பாடியில் ஒரு வேலை இருந்துச்சு, மறந்துட்டேன் போ.
என்ன வேலை? என்ன வேலை?
ஒருத்தவங்க பஸ்ஸு ஒரு ஒரு நல்லா ஒரு கேன்சர் கட்டியாமா ஒரு பப்பி.
ம்.
நாங்கள் சசிதரன் ஒருத்தனை பண்ணுனோம்.
ம்.
அதே மாதிரி ஒரு கட்டி பார்த்தாங்களாமா.
ம்.
என்னோட சேனல்ல பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அந்த கட்டியோட ஒரு பப்பி எடப்பாடி ஸ்கூலுக்கிட்ட தெரியுது அப்படின்னாங்க.
ம். ம்.
அது போய் பார்த்துட்டு போங்க அப்படின்னாங்க. நேத்தே சொன்னாங்க. சரி நான் போகிறப்ப பார்க்குறேன்னு இன்னைக்கு போகலான்னு நினச்சேன், மறந்துட்டு வந்துட்டேன்.
ம்.
நம்ம சசிதரன் மாதிரியே 3, 3.5 கிலோ எடை உள்ள ஒரு கட்பாடி ஸ்கூல் இருக்காமா, ஹை ஸ்கூலு.
ம்.
அந்த ஸ்கூல் பக்கத்தில் சுற்றிட்டு திரியுதுன்னு சொன்னாங்க.
பீரா மாவட்டக்கிட்ட தான்.
அழகா அன்னைக்கு போனப்பா யாபகமே இல்லை.
அந்த ஸ்கூல் பீரா மாவட்டக்கிட்ட தான்.
அப்படியா?
ம்.
அப்போனா அங்கே யாராவது இருப்பாங்களா தெரிஞ்சவங்க யாராவது?
தெரிஞ்சவங்களாம் யாரும் இல்லை.
ம். அந்த ஸ்கூலுக்கிட்ட யாராவது இருக்காங்களான்னு கேட்டு சொல்றியா எனக்கு? போனால் யாராவது ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்து அனுப்புனாங்கன்னா அதை காப்பாற்றலாம். கேன்சர் கட்டி தான் அது.
அந்த ஃபோன் பண்ணீங்களே கேள.
அவங்க பஸ்ஸுக்கு போனவங்க.
பஸ்ஸு.
பார்த்துட்டு என்னோட சேனல் பார்த்து வீடியோவும் எடுக்க முடியல. பஸ்ஸில் பார்த்துக்கிட்டே போனாங்களாம்.
ஆ.
அந்த ஸ்கூலுக்கிட்ட. அப்போ அந்த பக்கத்தில் ஒருத்தர் சொன்னாராம், அது அங்கேயே தான் இருக்குது, ரொம்ப நாள் அங்கேயே தான் சுற்றிட்டு திரியுது அப்படின்னாராம்மா.
ம். ம்.
அதுதான் கரெக்டாக சொல்லலை. ஆனால் எடப்பாடி ஸ்கூலுக்கிட்ட போனீங்கன்னா அங்கேயே தான்.
இந்த கவர்மெண்ட் பஸ் ஆஸ்பத்திரி இருக்குதுல்ல, அதுக்கு அந்தாண்ட தான் ஸ்கூலு.
அதான் அந்த ஸ்கூலுக்கிட்டே தான் இருக்குதாம்மா.
ம்.
எந்நேரமும் அங்கேயே தான் இருக்குமாம்மா. பாவம் என்ன நிலமையில இருக்குன்னு தெரியல. போனால் கூட பார்க்கலாம். ஏன் யாருமே பேசவே மாட்டேங்கிறீங்க? வர்றீங்க, லைவை பார்க்குறீங்க, போயிடுறீங்க. ஒரு ஹாய் கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஒரு பேச மாட்டேங்கிறீங்க. நான் அப்படி என்ன பண்ணேன் உங்களுக்கு?
கரண்ட் போயிடுச்சு.
அங்கே போய் பாட்டு வந்தியா?
கேட்டதுக்கு தான் சண்டைக்கு வரான்.
என்னான்ட்டு?
பையனுக்கும் அவங்க சித்தப்பனுக்கும் உனக்கும் இதே கரண்ட்டுக்கு தான் கரண்ட்டுக்கு தான் பேசிட்டு இருக்கிறீங்க, கரண்ட் போயிடுச்சு அதான் அப்படிங்கிறான்.
ஏன் இப்போ கூப்பிடுற? சபரிக்கா இன்னும் கூப்பிடலையா?
சாப்பாடு அவன் தான் அங்கே பைப்பு இது கம்பம் பேசிட்டு.
அது கேளு, அப்படியே போயிட்டு இந்த கேஜியும் பாட்டு வந்துடலாம். ஜிங்கிடி ஜிங்கிடி வனக்கு சொல்லித்தர மனக்கணக்கு. எடுக்கலையா? இந்த வெயில்ல எங்க ராஜா ஆடிட்டு நிக்கிறப்ப நீ?
இந்த வெயில் இது கம்மி.
இப்பதான் ஓசை கேளுன்னா அவனுக்கு போன் போட்டா இப்ப எங்க ஆடிட்டு இருக்கிறேங்கிறா.
ஓசு வாங்க போலாம், அது வேற. நீ வேற எங்க ஆடிட்டு இருங்க?
ஆ ஆ
உனக்கு ஒரு டைம் இருக்கு. அந்த டைம் தான் நீ எங்கனாலும் போகணும்.
ஆமா
நான் ஆர்டர் குடுக்குற வரைக்கும் நீ போகக்கூடாது, வா. வேறு வயசான காலத்துல உங்க அக்காலாம் எவ்வளவு பெரிய கொலுசு போட்டுருக்குது.
ஆமாங்க, கல்யாணத்துல போட்டுட்டு வந்தால பார்க்கல.
யாரு?
என்ன பண்றது, நம்ம நிலைமை அப்படி.
அதத்தான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்குது. திட்டிக்கிட்டு இருக்கிறான் தம்பின்னு. அது அசிங்கமா.
ம்.
அது அந்த பிள்ளை கொடுத்துச்சு.
ஐயோ ஐயோ.
எங்க நித்தி கேப்பில் போடுறதுக்கு நான் போட்டுருக்கிறேன்.
சரி, இது 4 நிமிஷம்.
நாளைக்கு நாங்க செயின் எடுக்க போறோம்.
சரி
எனக்கு 3.5 பவுன் கொடி.
சரிண்ணே,
ம்.
இத்த கத்திக்கிட்டே இருக்கிறீங்க.
3.5 பவுன் கொடி.
ம்
இந்த 20,000 என் செயின் 5,000த்துக்கு போகும் கால் செயின்.
ம்
25,000 25,000த்துக்கு இதை விட பெரிய செயின் கால் செயின் எடுக்க போறேன்.
ம் சரி, எடுத்து போயிட்டு ம்
இன்னும் எப்ப போட போறேன்? இன்னும் எப்ப போட போறேன்? இப்ப எடுத்து போட்டாதான் உண்டு.
செயினை ஏமாத்தினேன்.
எப்போ?
முத கால் நிறைய தானே இப்போ எதுவுமே ஆகாத இல்லை. இதான் உன் தம்பி எடுத்து போடுச்சு.
அது தெரியுமா உனக்கு? அதை போட்டுட்டு விசாலிக்கு எடுத்தேன்.
ஆமாம் தெரியும் எனக்கு.
அப்புறம் விசாலி கல்யாணத்தப்போ புது கொலுசு நான் சரி நம்ம என்னத்த போடுறோம்.
சின்னத்தான் எடுத்தேன்.
அதுக்கப்புறம் தான் தெரியுது இப்ப நாம போடுறதுக்கு ஆசையா இருக்குது. அது என்ன கொஞ்ச நாளைக்கு
அந்த சைனு எதுவுமே இன்னும் எத்தனை வருஷம்னாலும் அப்படியே இருந்திருக்கும்.
அது அப்படியே அதே ரேட்டுக்கு தான் போட்டு மாத்தி விசாலுக்கு எடுத்தோம். அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணல. இப்போ எனக்கு இந்த இந்த கொலுசு 5000த்துக்கு போகுங்க.
ம்
இன்னும் ஒரு 20,000 இருந்துச்சுன்னா நல்லா 20,000 25,000த்துக்கு டபுள் சலங்கை வச்சு ஜல் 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 ஜல்னு போட்டுட்டா போவேன்.
ம் மொதல் வச்சிருந்து அதே மாதிரி மொதல் கொலுசு ஆட்டமா இல்லை?
ஆ? மொத கொலுசு மாட்டி எடுக்க போறேன். டபுள் அடுக்கு.
ம்
டபுள் அடுக்கு வச்சு சிங்கிள் அடுக்கு. நான் எப்பயுமே டபுள் அடுக்கு தான் போடுவேன். அரும்பு மீச முகத்தில் படிஞ்சா தீண்டி பாக்குது.
என்ன ஊர் நின்றுட்டு போறீங்க?
என்ன கருடன் சொங்குறேன் சொன.
நீ நான் 3 நாள் எந்த பிரச்சனையும் இல்லாத வச்சிருந்தேன்.
நீ என்ன என்ன நான் வந்து பால் பிஸ்கட் தான் போட்டேன். என்ன நான் ஒண்ணுமே பண்ணலையே அத.
உன்னை பார்த்துட்டு இப்படி
நான் கேட்கறதுக்கு ஏன்டா
நானும் என்னை படுத்துருக்கு விட்டுருக்கு விட்டுருக்காது. எப்படி பேசும் தெரியுமா?
கரண்ட் இல்லாத
ஆ தம்பி பார்க்குது. அது இப்படித்தான் பார்த்துச்சான் உடனே.
என்னன்னு தான் கேள.
உடனே பாடு சாமி,
அது புட்டு கூடயாட்ட ஓத்த வந்து உனக்கு ஃபுல்லா ஊத்த சொன்னாங்களா?
அதான் ஏதாவது ஜீரணம் ஆகல. அப்பதான் இப்ப மருந்து ஊத்தி விட்டேன்.
ஆ கம்முன்னு புடிச்சு புடிச்சு ஊற்றி விட்டுற.
உடனே பாடு சாமி வா.
சீரணாவாத படுத்திட்டு இருக்குது பாவாதா பாரு, கழிஞ்சிக்கிட்டு இருக்குது.
கலியுதா?
தண்ணியே பாலில் ஊத்த மாட்டேங்கிற.
கலியுதா?
ஆ அது என்ன அது?
வா சாமி. வா. அங்க எங்கன்னு
அது எங்க ஆயே இருக்கல.
அது என்னது அந்தாண்ட சளி மாதிரி கழிச்சு வச்சுக்குது, கண்ணு தெரியலையா?
அங்க எங்கன்னு ஓடு. அங்கேயும் இங்கேயும் ஓடு வா. எந்திரிச்சு வா.
கருடா ஏன்டா பாரு, அதான் இழுத்துக்கிட்டு இருக்குது பாரு, அதான் தெரியல.
ஓடு ஓட்டோட்டமே ஓடு.
ஏய் இப்படி இப்படி இப்படி.
அது
ஏய் பாரு, அதான்
மருந்து ஊத்தவும் ஜீரண கோளாறு வருது பாரு.
அதான் நான் சொல்லலை, அதிகமாக ஊற்றக்கூடாது.
ஆ சேரல. இப்ப மருந்து ஊத்தவும் தான் வருது.
ஏய் வாடா.
ஏய் அல்ல, இந்த மாதிரி எதுவுமே ஊத்தாத.
வந்த ஊட்ட நாத்தம் பண்றதே தான் வேலை. பாரு, அதான் ஒலிக்கிட்டே போகுது.
அது வெளியே போகுதுப்பா. உடனே வலை வந்து திங்கிறதுக்கு போகுதா?
இல்ல தண்ணி குடிக்குது.
ஐயே,
கம்முன்னு வரட்டெல்லாம் வழி விட்டு ஓடலாம்.
மருந்து ஊத்தவும் தான் வருது. வயித்துல ஒன்றும் இது இல்லை, சேரல போல ஏதோ.
ஆமாம்,
நீ பால் கடைக்கு போ, பால் வாங்குற இல்ல, எவ்வளவு இதுல தண்ணி கலக்கிறதுன்னு மட்டும் கேட்டுட்டு வா. சும்மா அந்த பால் பூரா கெமிக்கலு. உன்கிட்ட நான் பல தாட்டி சொல்லிவிட்டேன்.
நான் வெறுமாலே ஊற்றவே மாட்டேன், ஜோறு போய் வச்சுட்டு வைப்பேன்.
ஏய்!
ஏய் பத்தியா உன் வேலையை காட்டுற? பாடு சாமி.
அந்த பெஞ்சு போய் தின்னுட்டோம். அதுக்கெல்லாம் இந்த ஆள் வர உட்காந்து.
எத்தனை நல்ல பெஞ்சு மீன்.
ரெண்டு மூணு ரெண்டு பெஞ்சு அது.